Taste Daily. Taste the Daily.
Vacation to Hong Kong starts from rupees 74,999 only. GT Holidays.
Madam, திடீர் செய்தியாளர் சந்திப்பு.
செய்தியாளர் சந்திப்புல சும்மா
ஒரு 15 மாத இடைவெளிக்கு பிறகு Senthil Balaji அவர்கள் ஜாமீன் கிடைச்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா இந்த 15 மாத காலத்தில் ரொம்ப எந்த விதமான சமரசமும் இல்லாமல் கடுமையான ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி இன்று உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது. இந்த 15 மாத காலம்ங்கிறது Senthil Balaji அவர்களுக்கு, அவர்களை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப எளிதான காலம் கிடையாது. ரொம்ப கடினமான காலம், ஒரு தனிமையான ஒரு துயரமான காலம். அப்படி இருந்தாலும் பாஜகவோடு எந்த விதமான சமரசம் செய்து கொள்வதில்லை, அவர்களுடைய அராஜகத்திற்கு அடிபணிவதில்லை அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து ஒரு அசைக்க முடியாத மன உறுதியோடு போராடி அவர் இந்த வெற்றியை இன்று பெற்றிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த எதிர்க்கட்சி தலைவர்களை குறிவைத்து ஒரு அராஜகமான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. Senthil Balaji அவர்கள் மட்டுமல்ல, இதற்கு முன்பு முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சியின் தலைவர்கள் பலரும் இதே போல அராஜகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் அனைவருமே இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு விடுதலையின் போதும் அமலாக்கத்துறைக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. குறிப்பாக PMLA சட்டம், Senthil Balaji அவர்கள் அந்த சட்டத்தின்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த சட்டத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கு இன்றைய உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. மிக நிச்சயமாக அந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தால் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்படும் நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அனைத்து தலைவர்களுமே கடுமையாக போராடி இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ அழுத்தங்களுக்கு இடையிலும் ஒரு உறுதியான கொள்கை நிலைப்பாட்டோடு நின்றிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கட்சியின் தலைவர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், Senthil Balaji மேல வழக்கு பதிவு செய்யறது திமுக தான். தற்பொழுது சிறைக்கு அழைத்ததும் இல்லாம அவரை வரவேற்கிறதும் திமுக தான் வரவேற்குது. மோசடி செய்தது தியாகம்னு சொல்லிட்டு.
இல்லை, ஒரு கட்சி வந்து யார் மீதும் வழக்கு பதிவு செய்ய முடியாது. ஒரு சட்ட நீதிபதி உட்பட்ட அமைப்புகள் தான் வழக்குகளை பதிவு செய்ய முடியும். அப்படி அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கு தான் சட்டத்திற்கு உட்பட்டு இல்லைன்னு நம்ம சொல்றோம். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஆட்சியில் இருக்கிற அந்த மாநில அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு தலைமைச் செயலகத்தில் அத்துமீறி அனுமதி இல்லாமல் அராஜகமாக அமலாக்கத்துறை நுழைந்து இந்த மாதிரியான ஒரு வழக்கை போடுறாங்க. அதை தான் நம்ம கடுமையாக கண்டிக்கிறோம். அதற்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மிக நிச்சயமாக பதிலடி கொடுத்திருக்கிறது. இதை நான் வரவேற்கிறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 15 மாதங்களா அமலாக்கத்துறை இந்த வழக்கை வேண்டுமென்றே இழுத்தடிக்கிறாங்க.
நன்றி.
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சட்ட ரீதியாக ஒருவருக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை கூட அவங்க தொடர்ந்து தடுத்திருக்காங்க. Senthil Balaji அவர்கள் வழக்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு உடல் நலம் சரியில்லாமல் இருந்த காலகட்டத்தில் கூட அவரை எப்படி வந்து அமலாக்கத்துறை கைது செய்ததுங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு அமைப்பாக அமலாக்கத்துறை செயல்பட்டிருக்குது. அமலாக்கத்துறை மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குகிற ஒரு அரசு அமைப்பாக இல்லாமல் ஒரு பாஜகவுக்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட்டிருக்கிறது. அதற்கு எதிரான விமர்சனங்களை தான் வந்து அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் மீது உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறார்கள். இனியாவது அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகள் ஒரு அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு, சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். பாஜகவுக்கு ஒரு அடியாளாக செயல்படக்கூடாது. நன்றி.
சிறையிலிருந்து வெளிவந்ததுமே மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்ற செய்திகள்லாம் வந்து இது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு வரும்?
இல்லை, மிக நிச்சயமாக வந்து அவர் ஒரு நல்ல சிறப்பான அமைச்சராக செயல்பட்டிருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த அரசியல் களத்தையும் மிக தீவிரமாக செயல்படக்கூடியவருங்கிற பெயரை எடுத்திருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருவர் வந்து மீண்டும் வந்து அமைச்சராக வருவது வந்து தமிழ்நாட்டுக்கும் நல்லதுதான். அதே மாதிரி கரூருக்கு, கொங்கு மண்டலத்துக்கு இன்னும் அது சிறப்பானது. நான்
மேடம், சரி, ஒரு லாஸ்ட் சென்ற முறை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டியாக இருந்தது. தற்பொழுது விஜயம் கலந்துக்கிறதா 5 முனை போட்டியாக இருக்கு. ஸோ அதே போல Congress ல வந்து தன்னிச்சையா நம்ம தலைமையில சட்டமன்ற போட்டியிடணும்னு ஒரு குரலும் உயர்ந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
நீங்க தான் புதுசாக அந்த குரல் நினைக்கிறேன்.
இல்லை, இது குறித்து ஏற்கனவே செல்வ பெருந்தகையும் ஒரு தடவை சொல்லியிருக்காரு மேடம்.
Congress கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அகில இந்திய தலைமை, தமிழ்நாடு Congress கமிட்டியில் இருக்கிற தலைவர்கள், தொண்டர்களை கேட்டு அதன் பிறகு முடிவெடுப்பார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல 5 முனை போட்டியில் 10 முனை போட்டி இருந்தால் கூட இந்தியா கூட்டணி மிக மகத்தான வெற்றி அடையும் நான் நினைக்கிறேன்.
மேடம், திடீர் செய்தியாளர் சந்திப்பு.
செய்தியாளர் சந்திப்புல
நம்ம ஒரு 15 மாத இடைவெளிக்கு பிறகு Senthil Balaji அவர்கள் ஜாமீன் போட்டிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா இந்த 15 மாத காலத்துல ரொம்ப எந்த விதமான சமரசமும் இல்லாமல் கடுமையான ஒரு சட்ட போராட்டத்தை நடத்தி இன்று உச்சநீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது. இந்த 15 மாத காலம்ங்கிறது Senthil Balaji அவர்களுக்கு, அவர்களை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப எளிதான காலம் கிடையாது. ரொம்ப கடினமான காலம், ஒரு தனிமையான ஒரு துயரமான காலம். அப்படி இருந்தாலும் பாஜகவோடு எந்த விதமான சமரசம் செய்து கொள்வதில்லை, அவர்களுடைய அராஜகத்திற்கு அடிபணிவதில்லை அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து ஒரு அசைக்க முடியாத மன உறுதியோடு போராடி அவர் இந்த வெற்றியை இன்று பெற்றிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ச்சியாக
Taste Daily. Taste the Daily.
La vacation to Hong Kong starts from rupees 74,999.